இயேசு நாயீன் விதவையின் மகனை மரணத்திலிருந்து எழுப்பின அதிசயம். ஒரு நாள் இயேசு தன்னுடைய சீடர்களுடன் நாயீன் என்ற சிறிய ஊருக்கு பயணம் செய்தார். அவர்கள் நகர வாசலை நெருங்கிய போது ஒரு கூட்டத்தினர் வெளியே வருவதைக் கண்டார்கள். மக்கள் இறந்த ஒரு இளைஞனை சுமந்து கொண்டு வந்தார்கள். அவன் ஒரு விதவையின் ஒரே மகன். அவள் மிகவும் அழுது கொண்டிருந்தாள். தனக்கு இருந்த ஒரே மகன் இறந்துவிட்டான், இனி தனக்கு யாரும் இல்லை என்று அவள் மிகவும் மனமுடைந்து போனாள். இயேசு அவளைக் கண்டதும் அவரது இதயம் இரக்கத்தால் நிறைந்தது. அவளிடம், அழாதே என்று கூறினார். பின்னர் இயேசு சடலத்தை நெருங்கி அதைத் தொட்டார். அதைச் சுமந்து சென்ற மக்கள் அவர் என்ன செய்வார் என்று யோசித்துக் கொண்டே நின்றனர். இயேசு பின்னர் இறந்த சடலத்தை பார்த்து, வாலிபனே, நான் உனக்குச் சொல்கிறேன், எழுந்திரு என்று சொன்னார். அனைவரும் ஆச்சரியப்படும்படி இறந்தவன் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினான். இயேசு அவனை தன் தாயிடம் ஒப்படைத்தார். மக்கள் கூட்டம் பிரமிப்பினால் நிறைந்து கடவுளை மகிமைப்படுத்தத் தொடங்கினர். இயேசு மனதுருக்கம் நிறைந்த தேவன். உங்கள் கண்ணீரையும் உங்கள் கதறலை கேட்டு நிச்சயமாக பதில் தருவார்.